உன்கிட்ட இல்லன்றது எனக்கு தெரியும். உன் மாமனார் கிட்ட இருக்கும்ல.
நான் எடுத்துக்க முடியுமா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க, நான்
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
நான் போய் எங்க அப்பா கிட்ட கேட்க மாட்டேன். இன்ஃபேக்ட் அவங்க எனக்கு ஷேர் கொடுக்கலனா கூட I don't care.
பாத்தீங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அதை விட்டு சில பேப்பர் ஐடின்னு ஆற பயலுகளும் இருக்காங்க.
இதெல்லாம் உனக்கு தானே.
அவங்க என்ன படிக்க வச்சிருக்காங்க, எனக்கு நல்ல லைஃப் கொடுத்திருக்காங்க, அது எனக்கு போதும்.
இல்ல நானா இருந்தா ரோட்ல நடமாடவே மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தை பார்த்துட்டு
ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மேட்ச்
அப்படியே என் அப்பா அம்மா எனக்கு அவங்க ப்ராப்பர்ட்டியை கொடுக்கறதா இருந்தாலும் அதை நானா போய் கேட்க மாட்டேன்.
ஆடக்கூடாது. அதுக்கு தான், அதாவது ஆடியது ஒரு ஆட்டம் என்று ஆடாதோர் சொல்வது ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
இப்ப அங்கிள் ஆண்டி ஹர்ட் ஆன மாதிரி.
ஸ்ருதி, நாங்க உங்ககிட்ட கடனா தான்ப்பா கேக்குறோம்.
தெரியும்டா.
அடம் பிடிக்கிறிய நீ. யோ, உனக்கு தெரிஞ்சதெல்லாம்.
அந்த முத்து கண்டிப்பா எனக்காக எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டான். நீயுமாடா.
இந்த மாதிரி ரோட்ல யாராவது பார்த்தா பாவமா இருந்தா ஹெல்ப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கத்தி எடுத்து
டா.
நீ கேக்குறதெல்லாம் சரிடா, ஆனா இது வரைக்கும் நீ எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணிருக்க சொல்லு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.